அத்தியாயம் 3. இருக்கக்கூடாதவைகள். சிதைந்த பள்ளிக்கூட அறையில் தீ மெலிதாக எரிந்து கொண்டிருந்தது. ஹரி அதன் அருகில் கூனி குறுகி அமர்ந்து முணுமுணுத்துக் கொண்டிருந்தான். ராம் தனது கைத்துப்பாக்கியை மௌனமாக துடைத்துக் கொண்டிருந்தான். அவனது அசைவுகள் இயந்திரத்தனமாக இருந்தன. கணேஷ் ஜன்னல் அருகே நின்று இருளை நோக்கிக் கொண்டிருந்தான். ஏதோ ஒன்று வெளியே இருந்தது. ஏதோ ஒன்று பொறுமையாக காத்திருந்தது. தாக்குதல் நள்ளிரவுக்கு பிறகுதான் வந்தது. ஒரு மெல்லிய அதிர்வுறும் உருமல் காற்றில் நிரம்பியது. எந்த ஒரு சாதாரண விலங்கின் ஒலியை விடவும் ஆழமாகவும் பயங்கரமாகவும் இருந்தது. பின்னர் ஜன்னல்கள் உள்நோக்கி நொறுங்கின. கதவை உடைத்து ஒரு பிரம்மாண்டமான உருவம் உள்ளே நுழைந்து தடுப்பை ஒரு காகிதம் போல தூக்கி எறிந்ததும் ஹரி அலறினான். ஒரு கோர உருவம் அறைக்குள் வந்தது. அது ஒரு காலத்தில் ஓநாயாக இருந்திருக்கலாம். ஆனால் கதிர்வீச்சு அதை இயல்புக்கு மீறி இருந்தன. அதன் தொண்டையிலிருந்து இரண்டு தாடை நீட்டியிருந்தது. கண்கள் நோயுற்ற சீழ் மஞ்சள் நிறத்தில் ஒளிர்ந்தன. கால் நகங்கள் மிக நீளமானவை, உடைந்தவை, ஆனால் பயங்கரமான வேகத்துடன் அசைந்தன. கணேஷ் ஏற்கனவே சுடத் தொடங்கியிருந்தான். மூன்று துல்லியமான குண்டுகள் உயிரினத்தின் மார்பில் பாய்ந்தன. அது சிறிது அசைந்தது. ராம் தலையை குறிவை என்று கத்தினான். அவர்கள் ஒரு சேர சுட்டனர். குண்டுகள் இரவை பிளந்தன. அந்த உயிரினம் மூவரையும் தாக்கியது. மூவரும் மீண்டும் சுட்டனர். அந்த உயிரினம் ஒரு அலறலை எழுப்பியது. பின்னர் ஒரு குவியலாக திரிந்த சதைக்குள் சரிந்தது. அமைதி நிலவியது. ஹரி மூச்சு திணறி தனது தோளை பற்றி கொண்டிருந்தான். அவனது ஜாக்கெட்டை ஊடுருவி ஒரு ஆழமான கீறல் ரத்தம் கசிந்தது. கணேஷ் அவனருகில் விரைந்து சென்று காயத்தை ஆய்வு செய்தான். ராம் உடைந்த நுழைவாயிலை பாதுகாத்து மேலும் ஏதேனும் இருக்கிறதா என்று துழாவினான். இது ஒரு கீறல்தான், சரியா? ஹரி மெல்லிய குரலில் கேட்டான். கணேஷ் எதுவும் சொல்லாமல் அதை இறுக்கமாக கட்டினான். இங்கு கதிர்வீச்சுக்கு உருவான எதுவாக இருந்தாலும் அது உடல் ரீதியான ஆபத்தை விட அதிகமாக இருந்தது. கதிர்வீச்சு, தொற்று, இதைவிட மோசமான ஏதோ ஒன்று. அவர்கள் நகரத் தொடங்கினார்கள், வேகமாக. ரிப்யாட்டை நோக்கி ஆழமாகச் செல்லும்போது பயங்கரங்கள் அதிகரித்தன. கூடுதல் உறுப்புகளுடன் திரிந்த மான்கள், இனி பறக்காத பாம்பை போல தவழும் பறவைகள், சிதைந்த இடிபாடுகளுக்குள் ஒளிந்திருக்கும் மனித முகங்களைக் கொண்ட கோரமான உருவங்கள். ஹரியின் கைகள் இப்போது துப்பாக்கியை பிடித்திருந்தாலும் கூட தொடர்ந்து நடுங்கின. Red asylum, இது இத்துடன் ஒப்பிடுகையில் ஒன்றுமே இல்லை என்று அவன் முணுமுணுத்தான்.
ராம் மௌனமாக ஒப்புக்கொண்டான். இது இயற்கையான பரிணாம வளர்ச்சி அல்ல. இது அரக்கர்களை பிறப்பிக்கும் ஒரு இடுகாடு. விடியற்காலையில் கணேஷையும் உறைந்து போகச் செய்த ஒன்றை அவர்கள் கண்டார்கள். ஒரு பதுங்கு குழி நுழைவாயில் பாதியளவு இடிந்து விழுந்து இடிபாடுகளால் மறைக்கப்பட்டிருந்தது. ஒரு பழைய சோவியத் இராணுவ புறக்காவல் நிலையம் சிமெண்ட் சுவர்களில் இன்னும் தெரியும் மங்கலான சுத்தி மற்றும் அரிவாள் சின்னத்தால் அதை அறிய முடிந்தது. ராம் கதவுக்கு அருகில் துருப்பிடித்த தகடு ஒன்றிலிருந்து தூசியை தட்டினான். சிரிலிக் எழுத்துக்கள் மங்கலாக படிக்க முடிந்தது. சோதனைச் சாவடி 13 என்று அவன் முகம் சுளித்தபடி மொழிபெயர்த்தான். ரகசிய உயிரியல் ஆராய்ச்சி மையம். ஹரி உடனடியாக பின்வாங்கினான். வேண்டாம், வேண்டாம், நான் மற்றொரு பயங்கரமான ஆய்வகத்திற்குள் அடியெடுத்து வைக்கப் போவதில்லை. கணேஷ் அவனது பேச்சை துண்டித்தான். அவனது குரல் கடுமையாக இருந்தது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காத்திருக்காமல் கணேஷ் தனது டார்ச் விளக்கை எடுத்துக்கொண்டு கீழே உள்ள இருளில் நுழைந்தான். ராம் பின்தொடர்ந்தான். ஹரி சத்தமாக முணுமுணுத்தபடி அவர்களுக்கு பின்னால் ஓடினான். உள்ளே துர்நாற்றம் மூச்சு முட்டியது. அழுகல், உலோகம் மற்றும் ஏதோ ஒரு ரசாயனம். சுவர்கள் உடைந்த கூண்டுகளால் நிரம்பியிருந்தன. மருத்துவ உபகரணங்கள் நொறுக்கப்பட்டிருந்தன. பத்தாண்டுகள் பழமையான இரத்தக் கறைகள். ராம் தரையில் சிதறியிருந்த அழுகிய கோப்புகளில் தனது ஒளியை பாய்ச்சினான். வரைபடங்கள். மனித உடற்கூறியல் சிதைக்கப்பட்டிருந்தது, திரிந்தது, மாற்றியமைக்கப்பட்டது. கதிர்வீச்சு வெளிப்பாட்டின் கீழ் விரைவுபடுத்தப்பட்ட உயிரினங்கள் பற்றிய குறிப்புகள். ப்ராஜெக்ட் ஒமேகா, போர் தயார் உயிரினங்கள். கணேஷின் இதயம் வலியுடன் முறுக்கியது. இங்கே யாரோ ஆயுதங்களை உருவாக்க முயன்றிருக்கிறார்கள். உயிர் உள்ள ஆயுதங்கள். ஹரியின் குரல் தழுதழுத்தது. அவை தப்பித்து விட்டால், கடவுளே, நம்மை எல்லோரும் காப்பாற்ற வேண்டும். பின்புற அறையில் பல அடுக்கு ஈயம் பூசப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் அவர்கள் மிக மோசமானதைக் கண்டார்கள். உடைந்த நிலையில் திறந்திருந்த வரிசையான குளிர்பதன தொட்டிகள். உள்ளே பெயரிட முடியாதவைகளின் எச்சங்கள். சில மனித உருவம், சில பிரம்மாண்டமான அரக்க உருவம், சில இத்தனை வருடங்களுக்கு பிறகும் துடித்துக் கொண்டிருந்தன. கணேஷுக்கு அப்போதுதான் புரிந்தது. இது சாதாரண கதிர்வீச்சு வந்தது அல்ல. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது, கட்டுப்படுத்தப்பட்டது, உருவாக்கப்பட்டது. அவர்கள் ஒரு இறந்த நகரத்திற்குள் சாதாரணமாக வரவில்லை. அவர்கள் மனித கைகளால் கட்டப்பட்ட ஒரு உயிருள்ள கொடூரமான கனவுக்குள் நுழைந்திருந்தனர். மற்றும் யாரோ, டாக்டர் ஷர்மாவை விட புத்திசாலித்தனமாகவும் கொடூரமானவராகவும் இருந்த யாரோ ஒருவர் இதை தொடங்கியிருக்கிறார். திடீரென ஒரு சத்தமான கிளிக் பதுங்கு குழி முழுவதும் எதிரொலித்தது. மூவரும் திரும்பி ஆயுதங்களை உயர்த்தினர். கதவருகே அமைதியாக நின்று கொண்டிருந்தான் ஒருவன், ஒரு கருப்பு கதிர்வீச்சு உடையில். சுவாசக் கருவி வழியாக ஒரு குளிர்ந்த இயந்திரத்தனமான குரல் வெளிவந்தது.
வரவேற்கிறேன் பார்வையாளர்களே, நீங்கள் சரியான நேரத்தில் வந்துள்ளீர்கள். கணேஷின் முகத்தில் வியர்வை வடிந்தது. ராம் மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். இது நாம் கண்ட எதை விடவும் பெரியது. ஹரி முணுமுணுத்தான். நாம் மாட்டிக்கொண்டோம், முழுமையாக மாட்டிக்கொண்டோம். அந்த மனிதன் தனது தலைக்கவசத்தை மெதுவாக கழற்றினான். அவனது முகம் வெளிரி வடுக்களுடன் ஒரு கண் பால் வெண்மையாக இருந்தது. அவன் புன்னகைத்தான். மரணத்தை மட்டுமே வாக்குறுதியாக அளித்த ஒரு புன்னகை. மர்மங்கள் இப்பொழுது ஒன்றாக இணைந்து கொண்டிருந்தன. ஆனால் இனி திரும்பிச் செல்ல காலம் மிகவும் தாமதமாகிவிட்டது.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருக்கா? கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தா subscribe செய்து பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்ய மறந்துடாதீங்க.